துலா ராசிக்காரங்க, துலா ராசின்னு சொன்னாலே இவங்க ஒரு தங்கங்க. இவங்க மனசு எப்பயுமே ஒரு தங்க மாதிரியானது மனசு தான். அன்புன்னா எதை வேணாலும் செஞ்சிருவாங்க. அன்புலேயே தொடங்கி அன்புலேயே முடியணுங்கிறது உங்களுடைய எண்ணம். இவங்க இருக்கிற இடத்துல அன்புங்கிறது நிறைஞ்சுதான் இருக்கும். அதே மாதிரி இந்த சண்டை சச்சரவு செய்யக்கூடிய இடம், மனசாவை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்க நிக்க கூட உங்களுக்கு பிடிக்காது. எந்த இடத்துக்கு போனாலும் அன்பு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஒரு கல்லை கூட அழகா பார்க்கக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க தான். துளாராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனால கலைகள் மேல எப்பயுமே உங்களுக்கு ஒரு ஆர்வங்கிறது நிறைஞ்சிருக்கும். காற்று ராசியாக இருக்கிறதால மனசுங்கிறது எப்பயுமே ஒரு நிலையில இருக்காததான். ஆனாலுமே காத்த மாதிரி எல்லார்கிட்டையும் இனிமையா கலக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க தாங்க. துளாராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு உங்க வாழ்க்கையில் இல்லாமலாம் இல்லை. நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் நல்லவங்க நம்பி ஏமாந்தும் போயிருப்பீங்க. மனசுக்கு நெருக்கமானவங்களே பல விஷயங்கள் உங்களுக்கு துரோகம் இழைச்சிருப்பாங்க. அதனாலேயே நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. தோண்டு போனவங்களுக்கு இந்த காலங்கிறது அற்புதமான காலம்தான். பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில பாக்குறப்ப துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயம் இல்லாம உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல இனி நீங்க கவனம் கொடுக்குற மாதிரியான ஒரு வாய்ப்பை பெற போறீங்க, எந்த வழிபாட்டை செய்யறதால ஒரு நல்ல பலன் உங்களால பெற முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தாங்க. ஏன்னா ராசி அதிபதி சுக்கிரன் நீச்ச பங்கு ராஜயோகத்துல இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கிறாங்க. நீங்க எதை தொட்டாலும் இந்த காலகட்டம் சிறப்பா அடையக்கூடிய வாய்ப்பு தாங்க. மண்ணை தொட்டா கூட பொண்ணா விளையக்கூடிய நேரம். அதனால எந்த செயல்பாட்டிலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. அதிர்ஷ்டமா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்க. வழக்கு மாதிரியான விஷயங்களை இதுக்கு முன்னாடி சந்திச்சவங்களுக்கு கூட அந்த வழக்கு வெற்றியாகும். உங்க திறமை வெளிப்படுத்த மட்டும் தயங்குறாதீங்க. ஏன்னா இந்த திறமைக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் உங்க திறமைக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும், மதிப்பு மரியாதை கூடும். உங்க படைப்புக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். அதனால திறமையை வெளிப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. ஆதாயம் இல்லாத எந்த செயலும் செய்யாதவங்களுக்கு இந்த நேரம் பல வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. ஆதாயம் எதை தொட்டாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குழந்தை பாக்கியத்துல நிலவன தடை நீங்குது. மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி என்னதான் வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்திருந்தாலும் உங்களுக்கு மருத்துவ செலவு தான் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். சம்மந்தம் இல்லாத செலவு, குழந்தைங்களுடைய உடல்நல பாதிப்பு, வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்பு, இல்லைன்னா தாயோட ஆரோக்கியத்துல பாதிப்பு, கூட பிறந்த சகோதரி சகோதர வகையில நிறைய தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க. தானும் பழைச்ச பாடல்ல தன்னையும் பழக்கி விட்ட பாடலுங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். அந்த நிலைமை மாறுது. கூட பிறந்தவங்க வகையில ஏற்பட்ட அந்த தொல்லையும் நீங்கும், கருத்து வேறுபாடு மறையும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பு தான். சொத்து வாங்கணும் விற்கணும்னு நீங்க நினைச்சாலும் இந்த நேரம் சரியான நேரம். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்க பாருங்க.
ரொம்ப முக்கியமா இந்த நேரம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வருமானம் உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. ஆனா கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தப்பான வழிக்கு மட்டும் இந்த நேரம் போயிடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஃபோன் மூலியமா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. வங்கி கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சொல்லிடாதீங்க. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நம்பி ஏமாந்துடாதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கவனமா இருக்கணும். எவ்வளவுதான் வருமானம் வரதா இருந்தாலும் அதை நினைச்சவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் தவிர மத்தவங்க கிட்ட உங்க கணக்கு வழக்கை நீங்க தெரிவிக்க வேண்டாம். சேமிப்பு பத்தி சொல்ல வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா முயற்சி செய்றீங்க, வெளிநாட்டுக்கே போறீங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். மக்கம் பக்கம்ட்டு யாருக்கிட்டையும் இந்த நேரம் பேசிக்கிறது வேண்டாம். சேமிப்புல கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏற்கனவே பணத்துல நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பணத்துல மறுபடியும் நீங்க இழப்பு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த சங்கடம் எல்லாமே இல்லாம இருக்கணும்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே தன குடும்ப ராசியை பார்க்கறாரு. சுபகாரிய தடங்கிறது இனி இல்லை. அதாவது தடை நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் சிறப்பா நடக்கும். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. குரு பார்வை இருக்கிறதால வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளோட உடல்நலம், குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் பத்தின நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே சிறப்பா இருக்குது. சுக்கிரனோட அமைப்பும் நல்ல அமைப்பு தான். சுப செலவு தான் கொஞ்சம் அதிகமா கொடுப்பாரு. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய பொறுப்பு கிடைக்கும். ராசியில செவ்வாய் புதனோட இருக்கிறதால அண்ணன் தம்பி உறவு சிறப்பா இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி மூத்த சகோதர வகையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். அதே மாதிரி தம்பி உறவு முறையிலுமே கொஞ்சம் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காது. நீ என்ன சொல்ற நான் என்ன பண்றேங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. நகை சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய நகையை போட்டுட்டாவது புதிய நகை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரம் இந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துறது நல்லதுதான். முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை குறைக்க பாருங்க. அலைச்சலை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனமா இருங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல தொந்தரவு இல்லைனாலுமே அவங்க நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி இந்த நேரம் உங்களுக்கு இந்த திஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் கொடுக்கறது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டுல மூத்தவங்க இருந்தா பெரியவங்க இருந்தா அவங்கள கொண்டு இந்த திஷ்டி பரிகாரத்தை நீங்க இந்த நேரம் கழிச்சுக்கிறது நல்லது. அதாவது செவ்வாய்க்கிழமை நாட்கள், இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல வீட்டுல இருக்கக்கூடிய வயசு மூத்தவங்களை கொண்டு நீங்க தனியாவோ குடும்பமாவோ எப்படி வேணாலும் பரவாயில்ல, நீங்க இந்த அந்தி சாயிர நேரத்துல இந்த திஷ்டி பரிகாரத்தை கழிச்சுக்கிறது நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே துளாராசி என்பவர்கள் இந்த திஷ்டி பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்க பாருங்க. இதனால கண்டிப்பா உங்களுக்கு பல கண் திருஷ்டி பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு. கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது. அதனால மறக்காம இந்த திருஷ்டி விஷயங்களை நீங்க இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தொடர்ந்து கிடைக்க போகுதுன்னா, குரு பார்வை இருக்கிறதால குரு பார்த்தா கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கப்படி உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பல மாற்றம் நடக்கக்கூடிய நேரம் தாங்க. இந்த நேரம் எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, தோஷம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முக்கியமா நீங்க எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்க பாருங்க. குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். எத்தனையோ விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இந்த நேரம் உங்க குலதெய்வ கோவில போய் முதல் வேலையா குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு, அதாவது சர்க்கரை பொங்கல்னா பெரும்பாலும் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையல். இங்க உங்க குலதெய்வ கோவில்ல சர்க்கரை பொங்கல் படையலிட்டு தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். குலதெய்வம் தெரியலனா கூட உங்க சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு இந்த நேரம் உங்களுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே நல்ல வேலை கிடைக்கும். ஒரு கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தெளிவா காட்டக்கூடிய விஷயம் தொழில் வாழ்க்கை சிறப்பா இருக்குது. கவனம் கொடுத்தா உங்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம் தான். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருந்தாலும் இந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி ஏமாந்து பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. எதுவா இருந்தாலும் நீங்க களத்துல இறங்கி வேலை தேடுறது நல்லது. வேலை சம்பந்தமா முயற்சி செய்யறது நல்லது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சந்தை நிலவரத்தை சரியா கவனிச்சுக்கிட்டே வரணும். அதனாலதான் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சந்தை நிலவரத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த விஷயம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்க உழைக்கிற உழைப்பும் செய்யக்கூடிய முயற்சி வீணாதான் போகும். அதனால நிதி நிலைமையை நீங்க இந்த நேரம் சரியா கவனிச்சுட்டு வரணும்னா தொழில் வியாபாரம், இந்த சந்தை நிலவரம் இது எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஆரம்பத்துல இருந்தே கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அற்புதமான லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒரே சீரா இருக்குங்க. வருமானத்துல எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா ஒண்ணு சேமிக்க முடியாது, ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் செலவு கொடுக்கும். அதே மாதிரி வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. அசால்ட்டா இருக்கக்கூடாது. நிச்சயம் நமக்கு தானே இருந்துட்டு பின்னாடி ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு சிறப்பான பலன் தாங்க. மத்தவங்க கிட்ட பழகுறப்ப சரி, மத்த கட்சிக்காரங்க கிட்ட பழகுறப்ப சரி, மேல்மட்ட தலைவர்கிட்ட பழகுறப்ப சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். முடிஞ்ச வரைக்குமே அடிக்கடி மத்தவங்களை சந்திக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. இந்த நேரம் உங்களுக்கு நீங்க சாதாரணமா இருந்தா கூட வீண் பழி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுமத்துவாங்க. ஒரு முக்கியமான காலகட்டமா இருக்கிறதால கொஞ்சம் எந்த இடத்துலயும் பொறுமையா இருக்கணும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மனசுல பொறுத்த வரைக்குமே மத்தவங்க இந்த நேரம் பல விஷயத்தை தூண்டி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அதனால மத்தவங்க பேச்சுக்கு இடம் கொடுக்க கூடாது. உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. மாணவர்களுக்குமே அற்புதமான நேரங்க. மாதம் முழுவதுமே சிறப்பா இருக்குது. கிரகநிலை நல்ல ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம் அந்த நேரம். அதனால படிப்புல கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் வகையில இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மன நிம்மதி உண்டாகுங்க. புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்கும். உங்க குழந்தைகள் நல்லபடியா படிப்பாங்க. ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. புனித பயணங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் ராகுவோட இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை குழந்தைகளோட எங்க போறாங்க வராங்க அவங்களோட செயல்பாடு என்னங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்தா போதும். உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை துலாம் ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எல்லாமே சிறப்பா இருக்குதுங்க. ஆனா வேகம் இந்த நேரம் வேகத்தை விட விவேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்தோம் கவுத்தோன்னு இருக்காதீங்க, அது சங்கடத்தை தான் உண்டு பண்ணும். ஆனா லாபம் அந்த நேரம் காத்திருக்குது. எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கொண்டு வாங்க, சிறப்பான பலன் தான். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒவ்வொரு வேலையும் யோசிச்சு செய்ய பாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையில நல்ல பலன் தான். நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி உண்டாகுங்க. வருமானம் சிறப்பா இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. வம்பு வழக்கு எதுவுமே இல்லை. இந்த நேரம் நல்ல பலன் தான். புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அனுபவம் இல்லாத விஷயத்துல இறங்க வேண்டாம். மத்தபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா தான் இருக்குது. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் இந்த வாரம் வார வரக்கூடிய நாட்களை கொஞ்சம் எந்த வேலையா இருந்தாலும் கவனமா இருங்க. மத்தபடி இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பாட்டு பாடுறது, பாட்டு கேட்கறதுன்னு பிடிக்கும். அப்படி உங்களுக்கு இந்த இசை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் இருக்குதுன்னா மறக்காம அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிடலாம். நன்றி நண்பர்களே.